ஒவ்வொரு ஒரு சில குற்றங்களுக்காக, ஒரு தனிப்பட்ட பாவத்துக்காக ஒரு உம்மத்தை அழிச்சு விட்டான். அளவுல மோசடி செஞ்சான், நிறுவையில மோசடி செஞ்சான். அல்லாஹு தாலா தடுத்த நாளையில மீன் பிடிச்சான், அவர்களை அல்லாஹ் சபிச்சு விட்டான். ஃபகுல்னா லஹும் கூனு கிரதத்தன் ஹாசின், சபிக்கப்பட்ட குரங்குகளா போங்கட்டு, குரங்குகளா போய் செத்து போச்சு அந்த உம்மத்து. அப்ப இப்படியெல்லாம் குர்ஆன் சொல்லிக்கிட்டே வந்து எல்லா நபிமார்களுடைய உம்மத்தும் செய்த அனைத்து பாவத்தையும் செய்யக்கூடிய நம்ம மனித உருவங்களா வச்சிருக்கிறோம். அன்பர்களே, இது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா ஒண்ணு குறுக்க இல்லைன்னு சொன்னா எல்லாருடைய சுயரூபமும் ஆக்கிடும். யாருல எந்த மிருகத்தினுடைய குணம் இருக்கோ அந்த சுருவ சுருவம் வந்துடும். எந்த மிருகத்தினுடைய குணம் அகத்துல இருக்கோ அதை அல்லாஹு தாலா வெளியாக்கிடுவான். அல்லாஹு தாலா நம்மளை பாதுகாப்பானாக. அந்த நாயகத்துடைய துவா இருக்க போய் தான் நம்ம இருக்கிறோம் அன்பர்களே, விளங்காம இருக்கிறோம். ஒரு கிதாபுல பார்த்து எட்டு நூறு வருஷங்களுக்கு முன்பாக வாழ்ந்த அவுலியாக்கள், எட்டு நூறு வருஷங்களுக்கு, இப்ப ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி சொச்சம் ஆச்சுங்களே, அப்ப எட்டு நூறு கழிச்சா ஹிஜ்ரி ஆயிரத்தி அறுநூறுல ஆறாவது ஹிஜ்ரத்துடைய ஆறாவது நூற்றாண்டுல வாழ்ந்த அவுலியாக்கள் தாங்கள் இரா காலத்துல படுக்கும் பொழுது தங்களுடைய தலையணைக்கு கீழாக முகம் பார்க்கிற கண்ணாடியை ராத்திரிக்கே தேடி வைத்துக் கொண்டு தான் படுத்தார்களாம். முகம் பார்க்கிற கண்ணாடி, ராத்திரியில முகம் பார்க்கிற கண்ணாடி என்னத்துக்கு தலைவாணி கீழே? அதிகாலை எழுந்ததும் முதல் வேலை அவங்க செஞ்சது கண்ணாடி எடுத்து முகத்தை தான் பார்த்தாங்க. மனித உருவத்துல இருக்கிறனா இல்ல நான் செஞ்ச பாவத்தினால என் சூரத்தை எல்லாம் மாத்தி விட்டானா என்று தான் பார்த்தார்களாம். முதல் ஒரு கிதாபில் எழுதியிருக்கு. ஆச்சரியப்பட்ட செய்தி அல்லங்க. அவர்களுக்கு இறையச்சம் அப்படி இருந்துச்சு. அதாவது ஹசுஃபு மசுகுன்னு ரெண்டு விதமான அதாபு. ஹசுஃபுன்னு சொன்னால் பூமிக்குள்ளால அழுத்திடும், பூமிக்குள்ளால புதஞ்சு போறோம். பூகம்பங்களுங்க சொல்ற பூமிகள்லாம் பழுது பழுது உள்ள போயிடுது மக்கள். மசுகுன்னு சொன்னா மனித உருவங்கள் மாற்றப்பட்டு போயிடுது, மிருகங்களுடைய தோற்றத்தில் ஆயிடும். அப்போ இந்த ரெண்டு அதாபு முந்தின உம்மத்துகளுக்கு இருந்துச்சு. இந்த அதாபு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துல கடைசி காலத்துல கியாமத்துக்கு சமீபத்துல அந்த அந்த அதாபு திரும்பவும் வருமா? அல்லாஹு தஆலா அந்த நாளை சந்திக்காம நம்மளை காப்பாத்துவான். ஏன்னா இப்படி ஒரு பயங்கரமான அதாபு, பூமி பிளந்து பிளந்து ஊர் ஊராக உள்ள போயிடும். ஹஸ்ஃப் காரூன் அல்லாஹு தஆலா பூமியை பிளந்து உள்ள அமுக்கி விட்டானுங்க. இப்ப கூட அமெரிக்காவுக்கு பக்கத்துல என்ன ஒரு ஊராச்சு, கலிபோர்னியா, சிகாகோ, எங்கேயோ ஒரு ஊரே காணா போச்சுன்னு சொன்னாங்களே, உள்ள போயிடுச்சுட்டு. அப்படி அப்படி பல பக்கங்களும் ஆயிருக்குங்களே.
மெக்சிகோ.
மெக்சிகோ போயிடுச்சு. அப்படி அதாபுகளை விட்டும் இரண்டாவது மசுக்கு, மனித உருவங்களை மாத்திரும்.
இதை விட்டும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அருமநாயகத்துடைய துஆவுல நம்மளை பாதுகாப்பு. பை முன் சென்று போன உம்மத்துகள் ஒரு பாவம் செஞ்சு தனிப்பட்ட ஒவ்வொரு பாவத்துக்காக அழிக்கப்பட்டு போயிட்டார்கள். எல்லா நபிமார்களுடைய உம்மத்தும் செய்த எல்லா பாவங்களையும் மொத்தமா சேர்த்து நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எந்த நபியுடைய உம்மத்து செஞ்ச எந்த பாவம் நம்மள இல்லை. இப்ப எல்லா பாவங்களையும் எண்ணி முடிக்க முடியாது, எல்லாம் இருக்கு. அப்படி இருந்தும் அல்லாஹு தஆலா நம்மள மனிதர்களாக வச்சிருக்கிறான்னா என்ன காரணம்? முஹம்மது ரசூலுல்லாஹ் குறுக்க நிற்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்துக்காக.